ஹாய், எப்படி இருக்கீங்க? கர்த்தரின் கிருபையில நம்ம இந்த 9 மாதத்தை கடந்து 10ஆம் மாதத்தை காண செய்து கர்த்தரின் நாமத்தில் உங்களுக்கு ஸ்தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதம் தேவன் நமக்கு கொடுக்கும் வாக்குத்தத்தம் என்ன? வாங்க பார்ப்போம். கர்த்தராகிய ஆண்டவரே, நீர் உமது அடியனுக்கு உமது மகத்துவத்தையும் உமது வல்லமையுள்ள கரத்தையும் காண்பிக்க தொடங்கினீர். உபாகமம் 3ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். என்ன இந்த மாதம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கேன்னு பாக்குறீங்களா? இதுவரை கர்த்தர் சொல்ல நாம் கேட்டோம். இப்போது நாம் சொல்ல நாமே கேட்டு பிறரும் கேட்டு கர்த்தரும் கேட்க போகிறார். இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில் இனி செய்யும் ஒவ்வொரு நிகழ்வும் நீங்கள் பூரித்து போய் பிரமிப்பாய் சொல்வீர்கள். உமது மகத்துவத்தை எனக்கு காண்பித்தீர், உமது வல்லமையுள்ள கரத்தையும் எனக்கு காண்பித்தீர். அதனால் என்னை தீங்குக்கு மறைத்தீர், எதிரிகளுக்கு தப்புவித்தீர், உயர்த்தினீர், மேன்மைப்படுத்தினீர், ஆசீர்வதித்தீர். இந்த துவக்கமே சந்தோஷத்தில் என்னை மூழ்க செய்கிறது என்று நீங்கள் சொல்லும் வார்த்தையாய் இருக்கும் என்று உறுதியாய் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். செம்ம ஹாப்பியா இருக்குல்ல? ஆமாங்க, எனக்கும் தான். ஹாப்பியாவே இருங்க, என்ஜாய் பண்ணுங்க. பாய், மீண்டும் சந்திப்போம்.